ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to Yummy Spicy Tamil Kitchen. இன்றைக்கி நம்மளோட சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், இன்றைக்கி வந்துட்டு இந்த பெங்களூரில் பன்னார்கட்டாவில் இருக்கிற சூ தாங்க போயிருந்தோம். என்ன அப்படின்னு சொன்னால், அங்கே வந்து நல்ல ஒரு இயற்கையான இடத்துல வந்துட்டு இந்த சூ வந்து அமைஞ்சிருக்குங்க. ஓரளவு நல்ல குளிர்ச்சியாகவும் இருக்குது அந்த ஏரியா. வந்துட்டு நம்மளுக்கு நல்ல டைம் ஸ்பெண்ட் பண்ணணும், ஒரு நல்ல ஒரு வீக்கெண்ட் வந்துட்டு நல்லா என்ஜாய் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் அங்கே போயிட்டு வரலாங்க. நிறைய விலங்குகள், அப்புறம் வந்துட்டு பறவைகள், இது எல்லாமே அரிய வகை பறவைகள், அரிய வகை விலங்குகள், இது எல்லாமே இருக்குங்க. நம்ம படிக்கிற குழந்தைங்கள வச்சுருந்தோம் அப்படின்னு சொன்னால் கட்டாயமாக வந்துட்டு கூட்டிகிட்டு போய் காட்டலாங்க. நீங்கள் வேறு ஊரில் இருந்தாலும் பரவாயில்ல, பெங்களூர் சைடு வந்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த பன்னார்கட்டா சூ ஒரு வாட்டி உங்கள் குழந்தைங்கள சரி கூட்டிகிட்டு போய் காட்டுங்க. உங்களுக்குமே மனசுக்கு ரொம்ப ரிலாக்ஸ் ஆயிரும். இன்னொன்று வந்துட்டு ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், அங்கே வந்து நான் வந்து ஒரு சோடா குடித்தேங்க. அந்த சோடாவில் என்ன கலந்துருந்தாங்கன்னு தெரியலங்க. அது நல்ல ஒரு காரமாக புளிப்பாக செம்ம டேஸ்டியாக இருந்துச்சு. ஆல்ரெடி வந்துட்டு அதில் சாட் மசாலா, அடுத்து வந்து லெமன் புழிஞ்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அவ்வளோ டேஸ்டியாக இருந்துச்சுங்க. நம்ம ஏதாச்சும் ஹெவியாக நம்ம பிரியாணி இந்த மாதிரி ஹெவியாக சாப்பிட்றோம் இல்லையா, நான்வெஜ் சாப்பாடு சாப்பிட்றோம் இல்லையா, சாப்பிட்டுட்டு நம்ம அந்த மாதிரி ஒரு சோடா குடித்தோம் அப்படின்னு சொன்னால் நல்லா சட்டுன்னு செரிச்சிருதுங்க. நான் வீட்டுக்கு வந்த பின்னாடி விட ஒரு நாள் வந்து இங்கே இருக்க கடைகளில் தாங்க அந்த சோடா குடித்தோம். அந்த வீட்டுக்கு மசாலா சோடான்னு சொல்லி தர்றாங்க. அந்த டேஸ்ட் வந்து இது வரைக்கும் எங்கேயுமே குடித்ததில்லை நான். அவ்வளோ நல்லா இருந்துச்சு. நான் வீட்டுக்கு வந்த பின்னாடி இந்த சோடா இருக்கு இல்லையா, அந்த சோடாவில் வந்துட்டு ஒரு லெமன் புழிஞ்சு விட்டு உப்பு போட்டுட்டு சாட் மசாலா கலந்து குடித்தேங்க. அதே டேஸ்ட்டு இங்கேயும் வந்து கிடச்சிச்சுங்க. அது ரொம்பவே நல்லாயிருக்கு. நான் எதுக்கு இது சொல்கிறேன் அப்படின்னு சொன்னால், ஏதாச்சும் ஹெவியான சாப்பாடு சாப்பிட்டுட்டு இருக்கீங்களா, சாப்பிட்டு முடிச்சுட்டு ஒரு டம்ளர் சோடாவில் நம்ம வந்துட்டு ஒரு அரை லெமன் புழிஞ்சு விட்டுக்கோங்க, ஒரு ஸ்பூன் சாட் மசாலா போட்டுட்டு நீங்கள் குடிச்சு பாருங்கள். சூப்பராக கொஞ்ச நேரத்துலேயே வந்துட்டு நம்ம எவ்வளோ ஹெவியாக சாப்பிட்ருந்தாலும் கொஞ்ச நேரத்துலேயே சரியாயிடுதுங்க, செமிச்சிடுதுங்க. சில நிமிடங்கள்லேயே பாருங்கள், நம்மளுக்கு வந்துட்டு அது நல்லா ஒரு ரிலாக்ஸ் தெரியுது ஹெவியான சாப்பாடு சாப்பிட்டுட்டு. அப்புறம் வந்துட்டு இங்கே வரிக்குதிரையெல்லாம் பார்த்தோங்க. அவ்வளோ அழகாக இருக்குது இந்த வரிக்குதிரை. கடவுள் ஒரு பெரிய ஓவியராக இருந்திருப்பாரோ, அப்படியே அழகாக அப்படியே ஒன்று சொன்ன மாதிரி எல்லா வரிக்குதிரைக்கும் ஒரே மாதிரி இருக்குங்க, வேறு வேறு மாதிரி கூட கிடையாது. அந்த கோடுகள் வரைஞ்சது அவ்வளோ அழகாக இருக்குது. இங்கே வந்துட்டு கிளிகள்லேயே விதவிதமான கிளிகள் இருக்குங்க. அது மாதிரி பறவைகள்லேயும் பாருங்கள், வித்தியாசமான பறவைகள் எல்லாமே இருக்குது. ஒட்டக சிவிங்கி இருக்குது. இந்த காம்பவுண்ட் அந்த கம்பி தெரியுது இல்லையா, அதுக்கு அந்த சைடு வந்துட்டு ஒட்டக சிவிங்கி இருக்குங்க. என்ன ஹைட்டில் இருக்குன்றீங்க, சரியான ஹைட்டு. இது வந்து மதுரையிலையுமே நான் பார்த்துருக்கேன் இந்த ஒட்டக சிவிங்கி. இங்கேயுமே வந்து இருக்குங்க. எல்லா வகையான விலங்குகளும் இருக்குது. சிங்கம், புலி, இது எல்லாமே இருக்குங்க. ஆனால் சிங்கம் வந்துட்டு சரியான ஒரு சோம்பேறிங்க. சிங்கம் வந்து என்ன செய்யுதுன்னு சொன்னால் எப்போ பார்த்தாலும் தூங்கிக்கிட்டே இருக்குது, படுத்து தாங்க இருக்குது சிங்கம். ஆனால் புலி நல்லா சுறுசுறுப்பாக இருக்குது. சிங்கம் வந்து சும்மா தூங்கிக்கிட்டே சரியான சோம்பேறி சிங்கம்னு சொல்லி ஒரு சிலர் சொல்லுவாங்க இல்லையா.
சிங்கத்தை பார்த்தா ரொம்ப பயமாக இருக்குன்னு சொல்லுவாங்கள்ல, அதெல்லாம் இல்லைங்க. அந்த சிங்கம் சரியான சோம்பேறி சிங்கமாக இருக்குங்க. நாங்கள் பார்த்த இடத்துலலாம் பார்த்திங்கன்னா படுத்து தூங்கிக்கிட்டே இருந்துச்சுங்க. இங்கே வந்து நீங்கள் நிறைய விலங்குகள், அடுத்து வந்துட்டு பறவைகள் இதெல்லாமே பார்க்கலாம். இந்த ஏரியாவும் பார்த்திங்கன்னா செம்மையாக இருக்குங்க. முடிஞ்சால் நீங்கள் டூரிஸ்ட் வந்தீங்க அப்படி சொன்னால் கட்டாயமாக வந்துட்டு இந்த பன்னார்கட்டா ஜூ வந்து ஒரு வாட்டி பாருங்கள். ரொம்பவே நல்லாயிருக்கும், மைண்டுக்கு ரிலாக்ஸாக இருக்குங்க. நம்ம இன்னொரு நல்ல பதிவில் சந்திக்கலாமா? Thank you so much. Take care. Bye.